ஹாய் ஹலோ கைஸ், பின்னணி பாடகி suchitra இவங்க தான் கடந்த 2 நாளாக viral ஆக இருக்காங்க. ஒரு பக்கம் ஜிவி பிரகாஷோட டைவர்ஸ் இஷ்யூ அப்படின்னு சொல்லலாம், இன்னொரு பக்கம் இவருடைய முன்னாள் கணவரை gay அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ள நடிகர் dhanush எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. இப்போ புதுசாக இன்னொரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க suchitra அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இவங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துடலாம். suchitra வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ரொம்பவே பிரபலமான பாடல் பாடிலாம் இருந்து ரொம்பவே ஃபேமஸானவங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வைல்ட் கார்டில் வந்து என்ட்ரி பண்ணாங்க. பட் இருந்தாலும் பெருசாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து கை கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். இவங்க பாடியிருக்கக்கூடிய நிறைய பாடலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரீச் கொடுத்துருக்கு, டாப் கொடுத்துருக்கு. அதாவது தெலுங்கு, tamil அப்படின்னு சொல்லிட்டு மல்டி லாங்குவேஜஸ் சிங்கராக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வள வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் இவங்க karthik kumar அப்படின்ற, அதாவது நம்மளோட யாரடி மோகினில் நம்ம செகண்ட் ஹீரோ நடிச்சிருக்கக்கூடியவர் தாங்க, இவருடைய முன்னாள் கணவராக இருந்தாங்க. ஸோ அவரை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு சில சர்ச்சையான பேச்சுகள் பேசியிருக்காங்க. இதுக்கும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி பிரபல நடிகர்கள், அதாவது த்ரிஷா ஆகட்டும், இல்லை அந்த டைமில் டாப்பில் இருந்தக்கூடிய நடிகர்கள் க்ளோஸாக எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சையால் பேசப்பட்ட வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்க ரீசெண்டாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தனியார் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய புருஷன், அதாவது முன்னாள் கணவர் karthik kumar வந்து பார்த்தீங்கன்னா ஒரு gay அப்படின்ற விஷயத்தையும் இவங்களும் dhanush உம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி ஓரினை சேர்க்கையாளராக இருந்தாலும், அதாவது இவங்களுடைய ex husband karthik kumar அப்படி இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌடாக சொல்லிப்பேனே தவிர யாருக்கிட்டையும் இது வந்து மறைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது எல்லா உலக நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு சொல்கிறதுக்கு எந்த ஒரு கூச்சமும் கிடையாது. பட் இவங்க பேசுறது உண்மை கிடையாது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோ போட்டு பேசியிருப்பாங்க. இவங்க இன்ட்ரோ பண்ணியிருக்கக்கூடிய அடுத்த ஹீரோ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா siddharth. சித்தார்த்தும் என்னுடைய முன்னாள் கணவரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசி ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருக்காங்க. siddharth வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்குமே நிறைய ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன், அதாவது social media வில் ஆக்டிவாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். பட் இவங்க பேசியிருக்கக்கூடிய, அதாவது suchitra இப்போ இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறதால இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாரா இல்லை இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, இவங்களை பற்றி சொல்கிறதுக்கும் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாரா அப்படின்ற விஷயத்தை தெரியல. பட் இருந்தாலும் இவங்க அடுத்தடுத்து பிரபல நடிகர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே தாங்க இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இவங்களை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.